Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நீதிமொழிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனம். நாளைய தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதே, ஒரு நாள் பிறப்பதை அறியாயே. நீதிமொழிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனம். நாளைய தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதே, ஒரு நாள் பிறப்பதை அறியாயே என்று சாலமோன் தன்னுடைய நீதிமொழிகள் புத்தகத்தில் எழுதியுள்ளார். தாவீது ராஜாவை பற்றி நன்கு அறிந்தவர்கள்தான் நாம். ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை கர்த்தர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார் என்பதையும், தாவீது கர்த்தருடைய இருதயத்திற்கு பிரியமாய் நடந்தவர் என்பதையும், கர்த்தருடைய சாட்சியை பெற்றவர் என்பதையும், கர்த்தருடைய கரம் அவர் மேல் இருந்தது என்பதையும் உணர்ந்து அந்த கிருபைகள் நமக்கு வேண்டும் என்று நாம் ஜெபிக்கிறோம். ஆனால் தாவீது ராஜா நித்தமும் தன் உயிரை காக்க ஓடின ஓட்டத்தையும் போராட்டத்தையும் நாம் நினைத்து பார்க்கிறோமா? கோலியாத்தை கொன்று அரண்மனைக்கு சென்ற தாவீது உடனே ராஜா தன் குமாரத்தியை கொடுப்பார் என நினைத்தார். அதேபோல் பெலிஸ்தியரின் நூறு நுனித்தோல்களினால் தான் ராஜாவின் மருமகன் ஆகிவிடலாம் என்று நினைத்தார். ஆனால் நடந்தது என்ன? சவுலுக்கு மட்டும் பயந்து தாவீது ஓடி ஒளியவில்லை. ஒவ்வொரு நாளும் தன்னுடைய பிள்ளையாலும் ஓடி ஒளிந்தார். மறுநாளை குறித்த நிச்சயம் அவருக்கு இல்லை. எப்போது தன் உயிரை சவுல் எடுப்பாரோ என்று பயந்ததினால்தான் தாவீதின் மகன் சாலமோன் நாளைய தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதே, ஒரு நாள் பிறப்பதை அறியாயே என்று சொல்கிறார். ஆம், இன்று நம்மிடமும் அநேகர் நாளைய தினத்தை குறித்து வாக்கு கொடுக்கிறார்கள். நாளைய தினத்தை குறித்து நாமும் பயந்து பயந்து ஓடுகிறோம். நாளை எனக்கு இவர்கள் உதவி செய்வார்கள், அவர்கள் உதவி செய்வார்கள், அவர்கள் என்னை காப்பாற்றுவார்கள், இவர்கள் என்னை காப்பாற்றுவார்கள், இவரால் நான் வாழ முடியும், அவரால் தான் நான் வாழ முடியும் என்று நாளைய தினத்தை நம்பி ஓடுகிற நம்முடைய முடிவு என்ன? பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ள சம்பவத்தை நம்முடைய வாழ்க்கைக்கு பாடமாக எடுத்துக்கொள்ளலாம். சமாரியாவில் கொடிய பஞ்சம் ஏற்பட்ட போது இஸ்ரவேல் ராஜாவிடம் இரண்டு பெண்கள் வந்தார்கள். ராஜா அவர்களை பார்த்து, உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு ஒரு ஸ்திரீ, இந்த ஸ்திரீ என்னை நோக்கி, உன் மகனை தா, அவனை இன்று தின்போம், நாளைக்கு என் மகனை தின்போம் என்றாள். அப்படியே என் மகனை ஆக்கி தின்றோம். மறுநாளில் நான் இவளை நோக்கி, நான் உன் மகனை தின்ன அவனை தா என்றேன். அவள் தன் மகனை ஒளித்து விட்டாள் என்றாள். ஆம், கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இப்படித்தான் நம்மையும் நாளை பார்த்து கொள்கிறேன், நாளைக்கு இது நடக்கும் அது நடக்கும் என்று சொல்லி ஏமாற்றுபவர்கள் அநேகர். நாளை நடக்க போகிற நிகழ்வுக்காக இன்று ஏமாந்து விடாதீர்கள்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாளைக்காக கவலைப்படாதிருங்கள் என்று நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். எனவே நாளைய தினத்தை மனிதர்களிடம் கொடுக்க வேண்டாம், கர்த்தரிடத்தில் கொடுப்போம். கவலையின்றி ஆசீர்வாதமாய் வாழ்வோம். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாளைய தினத்தை குறித்து நாங்கள் எதிர்பார்ப்போடு, கனவுகளோடு, ஆசையோடு வாழ்வதை விட ஒவ்வொரு நாளையும் உம்முடைய கரத்தில் கொடுத்து கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வருகின்ற நாட்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது என்ற ஏக சிந்தையுடன் விசுவாசத்துடன் நாங்கள் நாட்களை கடந்து செல்லக்கூடிய கிருபையை எங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.